Bala sir வந்திருந்தார், அவர்கிட்ட உதவி கேட்டிருந்தோம். எனக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. கல்யாணம் ஆகி 3 குழந்தைங்க. அதில் ஒரு குழந்தை இறந்துட்டான். சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆனதுனால எனக்கு ஒரு சைடு ஃபுல்லாகவே அடி. எனக்கு இருக்க வீடு கிடையாது. ஆதரவுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. வணக்கம். எனக்கு வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம், எங்களது நம்மங்காடு கிராமம் எங்கள் ஊர். எனக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. எனக்கு வந்து கல்யாணம் ஆகி 3 குழந்தைங்க. அதில் ஒரு குழந்தை இறந்துட்டான். 2 பொம்பளை பிள்ளை இருக்குது. எனக்கு இப்போ ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட் ஆனதுனால எனக்கு ஒரு சைடு ஃபுல்லாகவே அடி. அதில் வந்து எனக்கு எல்லா பக்கமும் சரியாக போயிடுச்சு. இப்போது எனக்கு இந்த கை மட்டும் வந்து சரியாகலை, ரெண்டாக கட்டாகி ஒட்ட வச்சுருக்காங்க. இது வரலுக்கும் 6 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இது இன்னுமேலும் ஒரு 3 ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு இருக்க வீடு கிடையாது. ஆதரவுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. போட்டுக்கிற துணியிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரலுக்கும் கஷ்டம்தான். என் 2 குழந்தைங்க வந்து கோயம்புத்தூரில் படிக்கிறாங்க, ஹாஸ்டலில். பீளமேடு காந்திமா நகர் சத்யா அன்னை இல்லத்தில் வந்து என் குழந்தைங்க 2 பேர் படிக்கிறாங்க. போன மாதம் வந்து என் குழந்தைங்களோட நான் இங்கே வந்திருந்தேன். ஒரு உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா, கேப்டனை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு இப்போ அப்போன்னு சொல்ல தெரியல. எனக்கு வந்து இப்போ ஒரு கேப்டன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வந்தது. எங்கள் ஊர்லெல்லாம் டிவியெல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு விவரம் தெரிஞ்சு ஒரு 15 வயசு 14 வயசுலேருந்தே எனக்கு கேப்டனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு உதவி பண்ணியிருக்காரு நிறைய பேருக்கு. எனக்கும் உதவி பண்ணுவாங்க, பிரேமலதா மேடம் வந்து உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்தோம். போன மாதம் வந்திருந்தேன். அப்போது என்னால் பார்க்க முடியல அவங்கள. இந்த டைமும் வந்திருக்கேன். இந்த டைமும் நான் இங்கே வந்திருக்கேன். நான் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். இப்போது அவங்க அங்கே கோயம்புத்தூர் போயிட்டாங்க. இப்போ இருந்து நாளைக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பாக நான் இருந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து பாலா சார் வந்திருந்தார். அவர்கிட்ட உதவி கேட்டிருந்தோம். அவர் வந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நம்பர்லாம் கேட்டிருக்காங்க, நம்பர் கொடுத்துருக்கோம். கூப்பிடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. இன்னும் கூப்பிடல, கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. எனக்காக இல்லைனாலும் என் 2 குழந்தைங்களுக்காக நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, எந்த ஒரு இதுவும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஒரு சின்ன, எனக்கு ஒரு இருக்க இடம், நான் வேறு எதுவும் கேட்கல, சின்னதாக ஒரு இடம் வேணும் எனக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து போட்டுக்கிற துணி வரலுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். இப்போ நான் போட்டிருக்க துணி கூட ஒருத்தவங்க கொடுத்தது தான் நான் போட்டிருக்கேன். நான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். என் நிலமைய புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.